ஆத்தி என்ன மேட்ச்சு! இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபில ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்தை வீழ்த்தி பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ணிட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் ரொம்ப செமையா வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 325 ரன் எடுத்தாங்க பார்த்தீங்களா? அப்பவே புரிஞ்சு போச்சு இன்னைக்கு ஏதோ சம்பவம் இருக்குன்னு. அது மாதிரி தாங்க இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் பவுலிங் பண்ணி சட்டு புட்டுன்னு 2 விக்கெட் எடுத்தாங்க. சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பக்கம் ஜோ ரூட் மட்டும் மனுஷன் நங்கூர மாதிரி நின்றுட்டாருங்க. நான் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பி இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் இருக்க வரைக்கும் எப்படி இங்கிலாந்து மேட்சை ஜெயிச்சிருவாங்கப்பா அப்படின்னு தாங்க நமக்கு தோணுச்சு. ஆனால் அஸ்மத்துல்லா ஜோ ரூட்டோட விக்கெட் எடுத்தாரு பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க, எப்படியும் ஆப்கானிஸ்தான் மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஆர்வத்தில் மண்ணள்ளி போடுற மாதிரி ஜாமி ஓவர்டனும் ஜோஃப்ரா ஆர்ச்சரும் ரொம்ப சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஜோஃப்ரா ஆர்ச்சர்லாம் வந்து மனுஷன் பட்டையை கிளப்பிட்டு இருந்தாருங்க. இதை வந்து பார்த்தவொடனே இவங்க ரெண்டு பேரே மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்களோ அப்படின்னு தாங்க நமக்கு தோணுச்சு. ஏன்னா இடையில ரஷீத் கான் வேற ஒரு கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. அவ்வளோதான் போச்சு, ஃபீல்டிங்கில் இப்படி சொதப்பிட்டீங்க, இனி எங்கே ஜெயிக்க போறீங்க அப்படின்னு தாங்க நம்ம மனசுல நினச்சிட்டு இருந்தோம். அப்போ திரும்ப அஸ்மத்துல்லா வந்தாரு பாருங்க. வந்த மனுஷன் இம்புட்டு விக்கெட் எடுத்தேன், இன்னொரு விக்கெட் எடுக்காம விட்டுவேனா அப்படின்னு ஜாமி ஓவர்டனை வந்து தூக்குனாருங்க. அதுக்கப்புறம் ஃபருக்கி வந்து நானும் ஒரு விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜோஃப்ரா ஆர்ச்சரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அஸ்மத்துல்லா நான் எப்படி ஆரம்பிச்சு வச்சேனோ நானே முடிச்சு விட்றேப்பா அப்படின்னு கடைசி விக்கெட்டே வந்து அவர் எடுத்தாரு. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பாராட்டியே ஆகணுங்க. இந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தான் மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அஸ்மத்துல்லா தாங்க. ஏன்னா மனுஷன் 1 இல்லை 2 இல்லை 5 விக்கெட் எடுத்திருக்காரு. இதுலயும் அவர் கடைசி ஓவர் பவுலிங் போடும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வந்து பவுலிங் போட்டாரு. அந்த அளவுக்கு அவர் ஒத்தாளா நின்று ஆப்கானிஸ்தானை வின் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். இது மட்டும் இல்லாம பேட்டிங்ல இப்ராஹிம் ஜர்தான் வந்து பட்டைய கிளப்பி 177 ரன் வந்து எடுத்தாரு. அவர் அடிச்ச முக்கியமான ரன்ஸ் தான் இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்துருந்துருக்கு. உண்மையிலே ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இதே வேலையா போச்சுங்க. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் இதே மாதிரி இங்கிலாந்தை வீழ்த்தி பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. இதனால இங்கிலாந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நான் ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே எங்களை வீழ்த்துறீங்க, உங்களை வீழ்த்தி பழிக்கு பழி வாங்குறோம் பாருங்க அப்படின்னு தான் வந்து இங்கிலாந்து நினைச்சாங்க. ஆனால் அவங்கள விட மாட்டேன் மாமே அப்படின்னு இந்த மேட்ச்லையும் ஆப்கானிஸ்தான் வந்து இங்கிலாந்தை வந்து வீழ்த்திட்டாங்க. இதுக்கப்புறமாவது இங்கிலாந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.